Hi friends, welcome to Trending samayal. இப்போ செம்ம சூப்பரான நைட்டு ஒரு டின்னர் பார்க்கலாங்களா? ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதே இதில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எக் சப்பாத்தி ரோல் பண்ண போகிறோங்க. அதாவது நல்ல நல்ல முழுக்க முழுக்க கோதுமை மாவை வச்சு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வச்சு அதை விட சூப்பர் வந்து இதை பாருங்கள். இது நம்ம எக்கு வச்சு இது பாருங்கள், மேலெல்லாம் ஃபுல்லாக எக் வச்சு ஃபுல்லாக வந்து இதை பாருங்கள், இது உள்ளே பாருங்கள், உள்ளே எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து இது வச்சுருக்கிறோம் பாருங்கள். நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கிறோம். அதில் வந்து நம்ம வந்து சாஸெல்லாம் ஊற்றிருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அப்படியே வந்து அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? நம்ம எல்லாருக்கும் சாப்பிட்ற மாதிரியும், பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரியும், பெரியவங்க சாப்பிட்ற மாதிரியும் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுங்களா? எக் சப்பாத்தி ரோலு. அதாவது எக் சப்பாத்தி ரோலுன்னு சொல்லிட்டு நம்ம அதை இப்போ வந்து புதுவிதமாக நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் இதே பார்த்து நீங்களும் செய்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாங்களா? இது 250 கிராம்ஸ் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நல்லா வந்து நம்ம வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நம்ம வந்து சல்லடையில் சலிச்சு வச்சுருக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து இது வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். எந்த மாவும் சலிச்சு நம்ம செஞ்சோன்னா சாஃப்டாக இருக்குங்களா? அதுக்கப்புறம் அது கூட வந்து இதை மிக்சிங் வந்து மைதா மாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ஒரு அரை கப் எடுத்துருக்கேன் பாருங்கள். அதை பாருங்கள், இது வந்து ஒரு 125 கிராம்ஸ். உங்களுக்கு கிராம்ஸ் கணக்காக தான் சொல்கிறேன். இது 250, இது 125 கிராம்ஸு. இதுக்கு தேவையான இதுக்கு வந்துங்க மேலே வந்து நம்ம ஒரு அது உள்ளே வந்து நம்ம ஒரு ஸ்டஃபிங் மாதிரி வைப்போம். அதுக்கு வந்து இந்த பாருங்க, கோஸு கொஞ்சம் எடுத்து நான் கேபேஜ் எடுத்து நான் வந்து அப்படியே சின்ன சின்னதாக வந்து நான் கிரேட்டரில் வந்து திருவி வச்சுருக்கேன். அதே மாதிரி கேரட்டுங்க, அதுவும் கிரேட்டரில் வந்து நான் திருவி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு வெங்காயம் ஆனியன் வந்து கொஞ்சம் நான் வந்து இந்த பிறகு தூள் தூளாக அரிஞ்சு வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரே ஒரு பீன்ஸ் தான் இருந்தது. அந்த பீன்ஸை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதை பாருங்கள், பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் பச்சையாகவே நம்ம வந்து நம்ம சாண்ட்விச் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த இது வெஜிடபிள்ஸ்லாம் அது உள்ளே அப்படியே பச்சையாகவே வச்சு நம்ம கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை மாதிரி செஞ்சாலும் உங்கள் இஷ்டம். இது அப்படியே நீங்கள் வந்து பச்சையாகவே வந்து வேக வைக்காத அப்படியே வச்சு இது பண்ணாலும் உங்கள் இஷ்டம். ஆனால் நான் செய்ய போகிறது என்னென்னா, எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை பண்ணிட்டேன்னா வந்து பச்சை பச்சையாக இருக்காது, நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வெந்துடுறதுனால அது நம்ம சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். முதல்ல வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. முதல்ல வந்து மாவை பிசைஞ்சிக்கிட்டு நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். இதை பாருங்கள், ஒரு கப்பு கோதுமை மாவு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கப்பு மைதா மாவு. இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க.
இதில் கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மாவு இது சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். போட்டு நல்லா கலந்துக்குங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு புதுவிதமான டிஷ்ஷாகவும் இருக்கும். நம்மளுக்கும் ஒரு சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம இது ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் இதை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அப்படியே தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இது பாருங்கள் பிசைஞ்சிட்டோம் நம்ம. இது பாருங்கள், இது இந்த அளவு. இது அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம இது ஊறட்டும். ஒரு ஒரு இது ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த கேப்பில் வந்து நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதக்கிடலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் நம்ம நல்லா நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. முதல்ல வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க, ஒரு வானல் வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடாகிட்டோடனே முதல்ல வந்து நம்ம வந்து இப்போ செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாருங்க வெஜிடபிள்ஸு. இதில் வந்து முதல்ல ஆனியன் போட்டுக்கலாம். ஏன்னா ஆனியன் தான் கொஞ்சம் நல்லா வதங்கணும். மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இதாகிடும், வதங்கிடும் வெஜிடபிள்ஸு. முதல்ல ஆனியன் வதக்கிடலாம். அது கூடயே வந்து நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த பாருங்க, நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம காய் வதங்கும் போது எல்லாமே சேர்த்து ஒன்றாயிடும். கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இது பாருங்க, வெங்காயம் ஒரு பாதி அளவு வெந்துருச்சுங்க. இதில் வந்து நம்ம கேரட்டை போட்டுக்கோங்க. அப்படியே அது கூடயே வந்து நம்ம கோசையும் போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு பீன்ஸ் அரிஞ்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் எல்லாத்தையும் மேஷ் பண்ணுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் வதக்கிட்டோன்னே எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா நம்ம நல்லா இது ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம போய் சப்பாத்தி தட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மாவு வந்து சப்பாத்தியை வந்து நம்ம ஒரு ஒரு இது ஒரு உருண்டையை வச்சு நம்ம வந்து இதில் இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து சப்பாத்தியை உருட்டிக்கலாம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த ஷீட்டு வந்து உங்களுக்கு தேவைன்னா இது வந்து இந்த பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஆன்லைனில் வாங்குது. ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வேணும்னா இது செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் சப்பாத்தி கொஞ்சம் பெருசாக உருட்டுற மாதிரி இருக்கும், சின்னதாக உருட்டுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் போது நம்ம வந்து இது நல்லா கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது மாதிரி நம்ம அழகாக உருட்டிட்டேன்னா நம்ம எவ்வளோ சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சின்னதாக இருந்தாலும் சின்னதாக்கிக்கலாம், பெருசாக இருந்தாலும் பெருசாக்கிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். அதே மாதிரி நம்ம இப்போ எல்லாத்தையும் சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இதை பாருங்கள், உருட்டிட்ட பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் நம்ம உருட்டி எடுத்துடலாம். இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. அதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது நான் செஞ்ச அந்த மாவுக்கு வந்து 250 கிராம்ஸ், அதுவும் அரை கப்பு மைதா மாவுக்கு 5 சப்பாத்தி வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், 1 2 3 4 5, கையிலோட 5. இதை நம்ம அப்படியே வந்து நம்ம எப்படி இது எக் பிரெட், இது எக் சப்பாத்தி ரோல் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டுடலாம். இப்போ முதல்ல வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் இது வச்சுருக்கிறேன், தோசை கல் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதை இப்படி இப்படி பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு எக்கை வந்து அப்படியே தட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து முட்டையை ஊற்றிட்டோங்க. இது மேலே வந்து நம்ம அப்படியே சப்பாத்தி போட்டுடலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். சப்பாத்தி போட்டுருங்க. இப்போ நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம சப்பாத்தி வந்து எக் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து ஓரமாக இருக்கு இல்லைங்களா, ஓரத்தில் வந்து அப்படியே வந்து இந்த வெஜிடபிள்ஸை வச்சுருங்க. அப்படியே லைனாக ஒரு லைன் அப்படியே வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம வந்து இதை ஃபோல்ட் பண்ணிடலாம். அப்படியே இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாஸ் இது மேலே வந்து நம்ம சாஸ் ஊற்றி அப்படியே நம்ம சேவ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து சப்பாத்தி எக் ரோலு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த பாருங்கள் ஸ்டஃபிங் போட்டு வச்சுருக்குறோம். இதில் வந்து நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். நீங்கள் அப்படியே வந்து அப்படியே இப்படி திருப்பிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து இதை பாருங்கள் அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஃபோல்ட் இது பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெண்டாவது ஒன்றை காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம ஸ்டஃபிங் வச்சு நம்ம வச்சுக்கலாம். அப்படியே லைனாக ஒரு கரெக்டாக ஒரு கூடு போகிற மாதிரி வச்சுக்கோங்க. செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வேணால் நீங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, நம்ம ரெஸ்டாரண்ட்டு போயிட்டு இதை சாப்பிட்றதுக்கு நல்ல விலை எல்லாம் ஓவராக இருக்கும். இந்த மாதிரி எக் ரோலு நம்ம இது பண்ணுறதா இருந்தாவே கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் வந்து ஒரு 100 ருபீஸுக்கு மேலே தான் சொல்லுவாங்க ஒரு சப்பாத்தி எக் ரோலு. ஆனால் வந்து நம்ம இது வந்து நம்ம வந்து இது காய்கறி வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, நமக்கும் நல்லது, ரொம்ப ஹெல்த்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து அப்படியே வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு சாஸை ஊற்றிக்கலாம், டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ஊற்றிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து நம்ம மடிச்சிக்கலாம். இதை பாருங்கள், பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், அப்படியே நம்ம வந்து இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு கூட நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுருட்டி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் டிஷ்யூ பேப்பரில் வந்து இது பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து தனியாக வந்து நீங்கள் அப்படியே இருந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். நான் ஒன்று வந்து தனியாகவே உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ வந்து நான் ஒன்று சாதாவே உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் பேப்பரில் விரும்பாதவங்க, நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரில் விரும்பாதவங்க இப்படி இங்கே சாதாரணமாகவே வந்து நம்ம அப்படியே வச்சு நம்ம அப்படியே எடுத்து ரோல் பண்ணி சாப்பிட்லாம். அது உங்களுக்கு காட்டுறேன் நான். கொஞ்சோண்டு வந்து இது வந்து டேஸ்ட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? டொமேட்டோ கெச்சப் ஊற்றினா அந்த டேஸ்ட்டுக்கு, அதாவது காரத்துக்கும் அந்த இது இனிப்புக்கும் சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே இது பாருங்கள், இது உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்டஃபிங் எப்படி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், அப்படியே வந்து நம்ம சாப்பிடலாம். ஓகேங்களா? இது வந்து இந்த மாடல் ஒன்று. நீங்கள் எப்படி விரும்புகிறதா இருந்தாலும் விரும்பலாம். ஓகேங்களா? இந்த இது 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 ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம சூப்பரான வந்து நம்ம வந்து எக் சப்பாத்தி ரோலு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் நல்ல ஹெல்த்ஃபுல்லுங்க. இது உடம்புக்கு நல்ல ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நம்ம வந்து கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம் முழுக்க முழுக்க. அது ஃபுல்லாக இல்லாத எக்கும் வந்து நம்ம ப்ரோட்டீன், இது எக்கில் வந்து ப்ரோட்டீன் இருக்கிறனால அதுவும் உடம்புக்கு நல்லது. அதை விட ஒரு பெரிய இதுன்னா வெஜிடபிள்ஸ் கலந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கேபேஜு, அந்த கேரட்டு, எல்லாமே கலந்துருக்கிறனால வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு செம சூப்பரான ஒரு டின்னர் இது. இதை வந்து நான் டிஷ்யூ பேப்பரில் வச்சுருக்கிறேன். இதை பிறகு இது நார்மலில் ஒரு இது வந்து அப்படியே எடுத்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். அந்த பிறகு பார்க்குறதுக்கு எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது நீங்களே பாருங்கள். அப்படியே எடுத்து நம்ம சாப்பிடலாம். ஏன்னா நம்ம வந்து வெளியெல்லாம் போய் வாங்கினோன்னா நிறைய பைசா ஆகும் இல்லைங்களா? இது நம்ம வீட்டிலேயே செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Trending samayalukku மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் தடவையாக என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே then, என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. Okay then, bye.